ஆட்டையும் மாட்டையும் கொல்றது ஜீவகாருண்யம்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, மட்டனை சாப்பிட்டு நம்ம ஜீவனையே கருணையோடு பார்க்காம நம்மளே கொண்டுக்கிட்டு இருக்கவங்க தான் ஜீவகாருண்யம். நம்ம மட்டனை கிட்டத்தட்ட நம்ம வயிற்றுக்குள்ளே மட்டன் வந்தோன்னா நம்ம உடம்புல சுடுகாடு ஆயிடுச்சு. கல்யாணத்தை சுடுகாட்டில் வச்ச மாதிரி ஒரு 300 சுடுகாட்டு ஆளுகளை ஆசீர்வதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அது யாருக்கும் புரியலை.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் நான்வெஜ் ஐட்டத்தில் வந்து சிக்கன் மட்டன் சாப்பிடுவதை தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குறையும், உங்களுடைய ஆயுசு பெருகும், சுவாசத்தினுடைய தன்மை அதிகரிக்கும், அதனால் உங்களோட உயிரை வளர்த்து கொள்ள முடியும்னு தெளிவாக சொன்னீங்க. அதில் இப்போ வந்துங்க ஐயா, இப்போ முட்டையில் வெஜ்ஜு முட்டைன்னு சொல்கிறாங்க, ஃபிஷ்ஷு சொல்கிறாங்க, மீன் சொல்கிறாங்க. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்கள் உடம்பு வந்து புரோட்டீன் எடுக்க முடியும், கொழுப்பு நல்ல கொழுப்பு வரும், ஒமேகா இந்த மாதிரி சில விஷயங்கள் மீனையும் முட்டையும் சார்ந்து சொல்கிறாங்க. இதை எடுத்துக்கலாமாங்க ஐயா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இதில் எடுத்துக்கிறதுல என்வி சாப்பாடு சாப்பிட்டு அந்த இறந்த பிணத்தை வயிற்றுக்குள்ளே வச்சுட்டு ஒருத்தன் ஆசீர்வாதம் பண்ணனா அதுக்கு வேறு ஆசீர்வாதம் இல்லை, அதுக்கு பேர் கர்ஸு. எந்த என்வி ஃபுட்டாக இருந்தாலும் அது நாக்கு ருசியை தவிர தொண்டைக்கு கழுத்துக்குள்ளே போனோன்னா அது பாசிப்பயிர் போகுதா கோழி போகுதான்னு யாருக்கும் தெரியாது. அது ஏன் அந்த நாக்கு ருசியை மாத்திரம் நம்பி தன்னையுடைய வாழ்க்கையில இது பண்ணிக்கிறோன்னு பாருங்கள். அதே மனிதன் வாழ்வியலை நல்ல தெய்வீக ஆற்றலோடு தேவர்கள் குணத்தோடு நம்மளை வாழ வைக்கும். இல்லைனால் you are what you ஈட்டுன்னு நிறைய புக்கெல்லாம் இருக்குது. எதை சாப்பிட்டோமோ அந்த அசுர குணத்தை பெற்றுக்கிட்டே வர்றோம். அதனால் சாத்விக உணவு தான் மிகச்சிறந்தது. அது வள்ளலார் ஜீவகாருண்யம்னு சொன்னோன்னே என்ன நினச்சிட்றோம், ஆட்டையும் மாட்டையும் கொல்றது ஜீவகாருண்யம்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, மட்டனை சாப்பிட்டு நம்ம ஜீவனையே கருணையோடு பார்க்காம நம்மளே கொண்டுக்கிட்டு இருக்கவங்க தான் ஜீவகாருண்யம். வாரத்துக்கு ஒரு முறைன்னு சாப்பிட்டுக்கலாம் இருந்திருக்காங்க, மித்த நாள் சாப்பிட்டா நல்லது இல்லைன்னு. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் சொல்லிடுறேன். எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போயில என்ன மச்சான் இன்னைக்கு என்ன என்வி உண்டான்னு கேட்குறோம். என்வி சாப்பாடு சாப்பிட்டு அந்த இறந்த பிணத்தை வயிற்றுக்குள்ளே வச்சுட்டு ஒருத்தன் ஆசீர்வாதம் பண்ணனா அதுக்கு வேறு ஆசீர்வாதம் இல்லை, அதுக்கு பேர் கர்ஸு. அதனால தான் இன்றைக்கி பல காரணங்களால் டைவர்ஸ் நடக்கிறதுல முக்கியமான காரணம் கல்யாண வீடுகளில் சாத்வீகமான உணவு பரிமாறப்படவில்லை என்பதால் அதை சாப்பிட்டு வயிறு நிறையா இறந்த பாடியை வச்சுக்கிட்டு ஆசீர்வதித்தால் அந்த ஆசீர்வாதம் பண்ணுறவர் ஆசீர்வாதம் பண்ணலை, கர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அந்த ஒரு காலத்தில் என்ன மட்டன் சாப்பிட்றவங்க விட இருந்தாலும் கல்யாண வீட்டில் இயற்கை உணவு தான் போடுவாங்க. இயற்கை இல்லை, சாத்விக உணவு தான் போடுவாங்க.
அது இந்த மாதிரி போனதுனாலேயே பல குடும்பங்களில் ஒரு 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 திருமணத்துக்கு வர அத்தனை பேருடைய எண்ணங்களும் அந்த கணவன் மனைவி மேலே ஆசீர்வாதமாக இருக்குது. அவங்க பூரா எதிர்மறை எண்ணத்தோடு சாப்பிட்டுட்டு போய் செஞ்சால் என்ன இருக்கும்? அதனால தான் இன்றைய குடும்பங்களில் ப்ரீமெச்சூர்டு டைவர்ஸு, பிரிதல், குடும்பங்கள் பிரிதல், வாழ்க்கையில் துன்பங்கள் அவ்வளோ வர்றதுக்கு இந்த கல்யாண வீடுகளெல்லாம் இதையா போய் சாப்பிடணும், ஒரு நாள் சாப்பிடாம இருக்க மாட்டோமா? இப்போ கல்யாண வீட்டுக்கு போயிலே ஆசீர்வாதமாக போகணுங்கிறதே ஒரு குளிச்சு கிழிச்சு சுத்தமாக ஒரு கோயிலில் சாமி கும்பிட்டு போனால் தான் ஆசீர்வாதமே. நம்ம மட்டனை கிட்டத்தட்ட நம்ம வயிற்றுக்குள்ளே மட்டன் வந்தோன்னா நம்ம உடம்புல சுடுகாடு ஆயிடுச்சு. கல்யாணத்தை சுடுகாட்டில் வச்ச மாதிரி ஒரு 300 சுடுகாட்டு ஆளுகளை ஆசீர்வதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அது யாருக்கும் புரியலை. அதனால் அதை முழுமையாக மனிதன் தன்னை உணராத ஆன்மீக உணர்வை, இது கொஞ்சம் புரிதல் கஷ்டம்தான். ஏன்னா அது ஒரு அக்கல்ட்டு சயின்ஸ். அக்கல்ட்டு சயின்ஸுங்கிறது அந்த ஆன்மீக உணர்வுகள் தெரியாமல் இருக்குது. அதுக்கு ஒரு ப்ரூஃபெல்லாம் இல்லை, பட் அது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். அது தெரியாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எந்த அளவுக்கு மனிதன் தன்னை மாற்றிக்கிறானோ, உலகம் இந்த கலியுகத்தை நோக்கி போகிறத நிறுத்தி மாற்றி நல்ல வாழ்வியலுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மட்டன் மாதிரி எண்ணங்கள் மாதிரி டாக்டர் பாய்ச்சி மருந்து சாப்பிட்டு தான் குணங்களை மாற்றிக்கிறது மூலம் இந்த உலகத்தை மறுபடியும் ஒரு நம்ம ராமராஜ்யம்னு தமிழில் சொல்லுவோம், தேவலோகராஜ்யம்னு சொல்லுவாங்க, அந்த நிலைக்கு உலகத்தை கொண்டு போக முடியும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் நான்வெஜ் ஐட்டத்தில் வந்து சிக்கன் மட்டன் சாப்பிடுவதை தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குறையும், உங்களுடைய ஆயுசு பெருகும், சுவாசத்தினுடைய தன்மை அதிகரிக்கும், அதனால் உங்களோட உயிரை வளர்த்து கொள்ள முடியும்னு தெளிவாக சொன்னீங்க. அதில் இப்போ வந்துங்க ஐயா, இப்போ முட்டையில் வெஜ்ஜு முட்டைன்னு சொல்கிறாங்க, ஃபிஷ்ஷு சொல்கிறாங்க, மீன் சொல்கிறாங்க. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்கள் உடம்பு வந்து புரோட்டீன் எடுக்க முடியும், கொழுப்பு நல்ல கொழுப்பு வரும், ஒமேகா இந்த மாதிரி சில விஷயங்கள் மீனையும் முட்டையும் சார்ந்து சொல்கிறாங்க. இதை எடுத்துக்கலாமாங்க ஐயா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இதில் எடுத்துக்கிறதுல ஒரு இப்போ ஜெர்மன் மாதிரி நாடுகள்ல எல்லாம் சுத்தமான சைவ உணவுன்னு வந்துட்டாங்க. அதுக்கு பேர் வேகீஸ்னு பேர். அவங்கெல்லாம் பால் கூட ஒரு அனிமலின் புரோட்டீன், அனிமலுடைய ரத்தம், அது மனிதனுடைய ரத்தத்துக்கு சூட் ஆகாதுன்னு முழுமையாக வெஜிடேரியனாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பேர் வேகீஸ்னு பேர். முட்டையும் அதோட சம்மந்தப்பட்டது தான். ஏன்னு கேட்டால் நம்ம வாழ்வியலில் முட்டையை சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க நிறைய மிளகுத்தூளை தூவி சாப்பிட்றோம். ஏன்னா அந்த முட்டை ஒரு ஹைலி அசிடிக் ஃபுட்டு. அது ஒரு அந்த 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 அசிடிக் ஃபுட்டுங்கிறது அது ஒரு ஆசிடுங்கிறத எப்படி ப்ரூவ் பண்ணுறேன்னா வேணால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு வெள்ளி பிளேட்டில் லேசாக ஒரு அமிலத்தன்மையான திரவத்தை ஊற்றுனீங்கன்னா அந்த இடம் மாத்திரம் கருத்து போயிடும்.
வெள்ளித்தட்டையாக கருத்து போயிடும். உடனே அந்த டாக்ஸினை வாங்கி வாங்கி அது தன்னை தானே சாக்ரிஃபைஸ் பண்ணிடுது. அதே மாதிரி நீங்கள் முட்டையை ஒரு ஆம்லெட் போட்டு ஒரு வெள்ளித்தட்டில் வச்சு அந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டா கூட அந்த தாம்பாளத்தை விளக்கப்பட்டு பாருங்கள், அந்த முட்டை இருந்த இடம் பூரா கருத்து போயிருக்கும். அவ்வளவு டாக்ஸிக் அது. அதனால் அது வாய்க்கு ருசியாக இருக்கணும் அல்லது சத்துக்கு சாப்பிடணுங்கிறவங்க கூட அந்த டாக்ஸிக்கை குறைக்கிறதுக்காகவே அதிகமான அளவு மிளகுத்தூளை சேர்த்து சாப்பிட்ருக்கோம். மிளகுத்தூள் பாய்சன் எஃபெக்டை எடுக்குங்கிறதுக்காக. அப்போ அது போகவுமே ஒரு முட்டை உணவை செமிக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய ஆன்ம பலம்ங்கிறது உடம்புல இல்லை. அசதி சோர்வாக இருக்குங்கிறதெல்லாம் அப்போ உடம்புல ஆக்சிஜன் அதிகமாக இருந்தால் சுறுசுறுப்பாக இருப்பான். அந்த ஆக்சிஜனை அதிகமாக்குறதுக்கு சாத்திய உணவால் முடியும், முட்டையால் முடியாது. ஆனால் அது உடம்பு சத்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உடம்பை வளர்க்குறதுங்கிறது ஒரு வளர்ச்சி இல்லை, ஆன்மாவை வளர்க்குறது தான் வளர்ச்சி. எம்ஜிஆர் பாட்டிலே ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு இருக்கார். அந்த அறிவுங்கிறது வளரணும்னா ரத்தத்தில் ஆக்சிஜனை இருந்தால் தான் அறிவு வளர்ச்சி, இல்லைன்னா அது உடல் வளர்ச்சி தான். அதனால் முட்டையும் கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டியது. மீனை பொறுத்த மட்டுக்கும் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லே கோழி, மட்டன் அப்படிங்கிறதெல்லாம் ரெட் மீட் அப்படின்னு இருக்கு. பிளட்டோடு இருந்து வரக்கூடியதெல்லாம் ரெட் மீட். அதை அவாய்ட் பண்ணால் நல்லதுங்கிற அளவுக்கு அவங்க புரிஞ்சிருக்காங்க. சாப்பிடாம இல்லை, ரெட் மீட்டு உடம்புக்கு கெடுதல் பண்ணுங்கிறத உணர்ந்திருக்காங்க. அதனால் மீன் மாதிரி இதில் அந்த மாதிரி ரத்தம் இல்லைங்கனால மீனை சேர்த்துக்கரலாம் when compared to அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னைய கேட்டால் அது நிறைய இந்த ஒப்பீனியன் இருக்குது. ராமன் மீன் சாப்பிட்டாரு, குகன் கொடுத்தாரு அப்படின்லாம். அப்போ அது சும்மா சொன்னதானாலே அவன் ஆஃபர் பண்ணால் இவர் சாப்பிடலை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் மீனை நார்த்தில் எல்லாம் அதை ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டாங்க. அதனாலே வங்காள தேசத்தில் நம்ம வெஸ்ட் பெங்காலில் பிராமணர்களே மீனை சாப்பிட்றாங்க. அதை கடல் வாழை அப்படிங்கிற ஒரு பேர் கொடுத்து சாப்பிட்றாங்க. அது கடல் வாழை. எப்படி நமக்கு வாழைக்காயை உணவுக்கு சேர்த்துக்கிறோமோ அதே மாதிரி அதுவும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னா, வாழை ஒரு பொட்டாசியம் நிறைந்த உணவு, ஹை ஆல்கலைன் பொட்டாசியம் மூளைக்கு உள்ள உணவு. அதனால் வாழைப்பழம் அதை எடுத்துக்கலாம். இந்த மீன்களும் பொட்டாசியம் நிறைந்தது என்பதால் அதை சேர்த்துக்கொள்ளலாம் என்று ஒரு சாரார் சொல்கிறாங்க. அது ரைட்டுங்கிற அளவுக்கு நானும் ஒத்துக்கிறேன். அதுக்காக ஒரு உயிரினத்தை கொல்ல வேணாம். எப்படி வாழைப்பழத்தை ராமன் சாப்பிட்டாரா, ராமன் கொடுத்தாருன்னு பல சர்ச்சைகள் இருக்குது. அது ஒரு வெஜிடேரியன் உணவுங்கிறதுனால ராமன் சாப்பிட்டார், நான் போய் பார்க்கல. அவர் அது வெஜிடேரியன் உணவு, நம்ம தான் அது என்ன நான் வெஜிடேரியன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். காலங்காலமாக கடலில் உள்ள மீன் ஒரு பொட்டாசியம், அதனால் அதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சேர்த்து இருந்திருக்கணும். அவன் ஆஃபர் பண்ணையில், குகன் ஆஃபர் பண்ணையில் சாப்பிட்டு கூட இருந்திருந்திருக்கலாம். அது ஏன் சாப்பிட்ருக்க மாட்டார்லாம் சொல்ல வேண்டாம். ஆனால் அவர் காலத்திலையும் இன்னமுமே அது ஒரு நான் வெஜிடேரியன் உணவு என்று தவிர்க்கப்படவில்லை. என்னைய பொறுத்த மட்டுக்கும் அதே சத்து வாழைப்பழத்தில் இருக்கல, ஏன் அநியாயமாக ஒரு உயிரை கொல்லுவானே அப்படிங்கிறதானே ஒழிய, அது மாத்திரம் இல்லை, ஹையர் பொட்டாசியத்தோட உடம்பு போகையில் ரத்தத்தை தூய்மைப்படுத்த ஆரம்பிக்கையில் ரெண்டுக்குள்ள எதிர்மறை உணர்வுகளில் அரிப்பு வர ஆரம்பிக்கும். அதனால தான் உடம்புல பாதிப்பு இருந்தால் மீன் சேர்க்காத, ஊசி போட்டிருக்கோம் மீன் சேர்க்காத, அதை சேர்க்காதேன்னு சொல்கிறோம். ஸோ ஹையர் புரோட்டீனும் உள்ளுக்குள்ள ஒரு போராட்டத்தை நடத்தும். அதுக்கு சாத்திய உணவான வாழைப்பழம் மாதிரி இது எடுத்துக்கலாம். அதனால் இன் டோட்டல் உயிருள்ள எல்லாமே மனிதன் தவிர்க்க வேண்டிய உணவு தானே ஒழிய, நீங்கள் கேட்டதுனால மீனை ஓரளவுக்கு விரும்புகிறவங்க சாப்பிட்டுக்கலாம். பட் மீட், ரெட் மீட் எல்லாமே உடம்புக்கு அவசியமற்றது. இன்னமும் ஜெர்மனிலெல்லாம் வேகீஸ் அப்படிங்கிற குரூப்பு பால் கூட எடுக்கக்கூடாது, சுத்த சைவம்தான் மனிதனை ஆரோக்கியமாக்குங்கிற சயின்ஸுக்கு வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் முழுமையாக குளிர் பிரதேசத்தில் வாழக்கூடியவர்கள், முழுமையாக தன்னுடைய உடம்பு உஷ்ணத்துக்கு தேவைக்கு மட்டன் சேர்க்கணுங்கிற கான்செப்டை வச்சிருந்தவங்களே மாறிட்டாங்க. ஆனால் அதுதான் ரைட்டு. ஏன்னா நம்ம உடம்புல பிராணவாயு அதிகமாக இருக்க இருக்க பனிக்கட்டியில் உட்கார்ந்துருந்தா கூட அந்த பிராணவாயுவோட எதிர்ப்பாற்றலில் நம்ம காலுக்கு கீழ் உள்ள பனி உருகி ஓடும். மட்டன் சிக்கன் சாப்பிட்டுட்டு இருந்தால் நமக்கு கை கால் நடுங்கிற அளவுக்கு ஆயிரும். அது அனுபவத்தை உள்ளவங்களுக்கு தான் தெரியும். சுத்த சைவமாக இருக்கவங்க எந்த பனியில் கூட இருக்க முடியும். அவங்களுடைய ஆன்ம பலம் இவங்கள்ட்ட இருக்காது. ஆன்மாங்கிறது நம்ம ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிறது தான். இதில் ஒன்றும் பெரிய ஆன்ம பலம்னு ஒன்று பெரிய ஞானியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச இன்னமுமே ஞான மார்க்கத்தில் இருக்கவங்க ஒரு தீட்சை கிடைக்கணும்னா பியூர் வெஜிடேரியனாக இருக்கணும். அவங்க பனியிலிருந்து மந்திரம் சொல்லணும், அந்த தண்ணி உருகி ஓடணும். அப்போ தான் அவங்களுக்கு ஆன்ம பலம் இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு நான் வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்றவங்ககிட்ட அந்த ஆன்ம பலம் குறைகிறது. ஆனால் அவங்கவுங்களுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிடாம வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம்னு நினைப்பாங்க. அது அவங்களுடைய லாஜிக் ரைட்டு. என்னைய பொறுத்த மட்டும் உலகத்தில் வாழணும்னு வந்திருக்கோம் ஆரோக்கியமாக, சாத்தியம் ஒன்று சாப்பிட்டு நல்லா வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே.
வாழ்கிறதுக்காக சாப்பிட்றோமா, சாப்பிட்றதுக்காக வாழ்கிறோமான்னு பார்த்தா நல்லா வாழ்கிறதுக்காக சாப்பிட்றேன், சாப்பிட்றதுக்காக வாழலை. அதனால் vegetarian is the best food. நீங்கள் கேட்டதுனால மீனை மாத்திரம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை, உண்மையை சொல்லிட்டேன். அதை விரும்புகிறவங்க விரும்பிக்கலாம், வேணான்னு விட்டுருங்க, விட்டுடலாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.